ஸ்ருதி ஸ்மிருதி பிராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரிய அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கறோம்? வருகின்ற சித்திரை மாத பலன். தொடர்ந்து குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், குரு பயிற்சி கொடுத்தோம். எல்லா கிரக பயிற்சி பாருங்க, நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. குரு வாரிசுகள் சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளையே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா கிடைக்கணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். அந்த கர்ம வினை ஏத்தாப்புல நம்ம பயணிக்கிறது தான் வெற்றியை நோக்கி போய்கிட்டே இருக்கணும். ஒரு வாட்டி தான் வாழ போறோம், வாழ்றது ஒழுங்கா வாழ்ந்துட்டு போகணும். அதான் எங்களுடைய நோக்கமே. இப்ப இந்த சித்திரை மாசம் பன்னிரெண்டு ராசிக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப இந்த மாசத்துல என்ன விசேஷம்? பொதுவா சித்திரை மாசத்துல பாருங்க, எல்லாமே சுபகாரியத்தை கொஞ்சம் தவிர்ப்பாங்க. இருந்தாலும் இடம் பூமிக்கு உகந்த மாசம் சித்திரை மாசத்தை சொல்றாங்க. இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, நிறைய விஷயத்த பண்ணிக்குவாங்க அந்த சித்திரை மாசத்துல. அது மட்டும் இல்லைங்க, விவசாயத்துக்கு உகந்த மாசங்கிறாங்க. அடுத்து பார்த்தா அந்த மாசத்துல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம்தான், சித்திரா பௌர்ணமிங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு காலகட்டம் இந்த மாசத்துல வருது பாத்துக்கோங்க. வெள்ளையங்கிரி நாதருக்கு ரொம்ப விசேஷம். வெள்ளையங்கிரி ஆண்டர் பயணத்தை இந்த சித்திர பௌர்ணமியில எல்லாரும் பாத்தீங்கன்னா இங்க ரொம்ப விசேஷமா நடக்கும். வெள்ளையங்கிரி பயணத்தை மேற்கொள்ள ஆரம்பிச்சிருவாங்க. சிவபெருமான் பஞ்சபூத லிங்கமாக காட்சி கொடுக்க காட்சி கொடுக்கக்கூடிய இடம் தான் வெள்ளையங்கிரி ஆண்டவர். அப்ப எல்லாருமே சிவ வழிபாடு இந்த மாசத்துல பண்றது மிகப்பெரிய அனுகூலத்தை கொடுக்கும். நிறைய இறைவனுடைய அனுகிரகம் இந்த மாசத்துல கிடைக்குங்கிறாங்க. இதான் இந்த மாசத்துல உள்ள விசேஷ காலங்கள். இந்த மாசம் ஃபுல்லாவே ஆன்மீகம் உள்ள மாசம் தான் சித்திரை மாசம். சூரியன் உச்சமாகக்கூடிய மாசம். அதே பார்த்தா இதுல இன்னொரு விசேஷமான ஒரு யோகம் இருக்கு, சிவராஜ யோகங்கிறாங்க. சூரியனும் குருவும் சேர்ந்து சித்திரை மாசம் பதினெட்டாம் தேதி வரை இந்த யோகத்தை ஏற்படுத்துறாங்க. அப்ப இந்த யோகம் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எது சம்பந்தமா சிறப்பா இருக்குன்னு சொல்லி ஒரு பொது பலனா நம்ம வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். சார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி காலபுருஷனுடைய ஆறாவது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. கன்னி ராசியில பிறந்துட்டா இவங்களுடைய குணம் எப்படி இருக்கும்?
எப்போதுமே சரி, கன்னி ராசி ஒரு குணம், தொழில் வேலை உத்தியோகத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் கன்னி லக்னம் கன்னி ராசி தான். ஆறாவது ராசினால நிறைய ஒரு போட்டிகள் போராட்டங்கள் தடைகளை தாண்டி ஜெயிக்கக்கூடிய ராசி கன்னி ராசி. நிறைய ஒரு தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி கன்னி ராசி சொல்றாங்க. இதுலையுமே தன்மானத்தை நிறைய பார்ப்பாங்க. நில ராசி, ஒரே நிலையாக பேசக்கூடிய ராசி கன்னி ராசி. அதுக்கு ஏத்தாப்புல புத்தி அறிவு அதிகமா இருக்கும். ஏன்னா இவங்க ராசியில புதன் உச்சம், இப்ப புத்திசாலி குணமும் நிறைய இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி நல்ல ஒரு தன்மையான குணமும் இந்த கன்னி ராசி என்பட்ட நிறைய இருக்கும். விடாம முயற்சி பண்ணுவாங்க, எது வந்தாலும் விடாம முயற்சி பண்ணி ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டியும் கன்னி ராசி தான். நிறைய ஒரு போட்டிகள் போராட்டங்கள் தடைகளை தாண்டி ஜெயிக்கக்கூடிய ராசி இந்த கன்னி ராசியை சொல்றாங்க. தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசியை சொல்றாங்க. என்றுமே இளமையான குணம் இருக்குங்கிறாங்க. இந்த ராசியில பிறந்துட்டா என்றுமே இளமையான குணம் இவங்ககிட்ட கன்னி ராசி என்பட்ட உண்டுங்கிறாங்க. என்றும் இளமை நோக்கம் உள்ள ராசி தான் கன்னி ராசி. ஒருத்தரை பார்த்த உடனே கவரக்கூடிய கெப்பாசிட்டி கன்னி ராசிகிட்ட இருக்குங்கிறாங்க. அவர்களோட கன்னி ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சித்திரை மாத பலன், சித்திரை மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். ஒரு பொது பலனை பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பாருங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்போ உங்க விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். இது கோச்சார பலன், இது வந்து உடல். அப்ப லக்னத்துல உங்களுக்கு எந்த கிரகம் இருக்கு, உங்களுக்கு என்ன திசா புத்தி உங்க பிறப்பு ஜாதகம் நடக்குது, அந்த கிரகம் இப்போ உங்களுக்கு யோகமான கிரகமா இல்ல யோகமா யோகம் இல்லையா, யோகத்துக்குள்ள கிரகம் திசை நடந்ததா புத்தி நடந்ததா பாத்துக்குங்க. திசா புத்தியை பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தா அது துல்லியமா வரும். திசா புத்தி நடத்தக்கூடிய கிரகமும் இப்ப கோச்சாரா இப்ப சுத்திக்கிட்டு வரக்கூடிய கிரகமும் சந்திக்கும் போது அங்கே நல்ல பலன், நல்ல கிரகம் நல்ல இடத்துல இருந்தா அது நல்ல பலனை கொடுக்கும். ஒரு மறைவு ஸ்தானம் இருந்தா அது அங்கே ஒரு சில சில தடைகளை கொடுக்கக்கூடிய புத்தியா வந்து அமையும். அதனாலதான் திசா புத்தியை பார்த்துட்டு பலன் எடுத்தா உங்களுக்கு துல்லியமான ஒரு பலன் கிடைக்கும். இப்ப இந்த சித்திரை மாசம் உங்களுக்கு எப்படி இருக்கும் இதை பத்தி பார்ப்போம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகங்கள் எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாங்க கன்னி ராசிக்கு பார்ப்போம். உங்க ராசியிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. உங்க ராசியில கேது பகவான் கன்னிகா ராசியில சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஆறாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு.
கும்பராசியில அடுத்து ஏழாம் பாவத்துல செவ்வாய் பகவான், புதன் பகவான், ராகு பகவான், ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க. எட்டாம் பாவத்துல பாருங்க, உங்களுக்கு சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்தே சஞ்சாரம் செய்யறாங்க எட்டாம் பாவத்துல, அதுவும் மேஷ ராசியில. அடுத்து ஒன்பதாம் பாவத்துல குரு பகவான் வந்து கரெக்டா பயிற்சியாகி வர்றாரு. இதுல நாலு கிரக பயிற்சி இருக்கு, நல்லா பாருங்க. செவ்வாய் பகவான் பாருங்க, உங்களுக்கு ஆறாம் பாவத்துல உள்ள செவ்வாய் பகவான் ஏழாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். எப்ப? கரெக்டா சித்திரை மாசம் பத்தாம் தேதி. அடுத்து பாத்தீங்கன்னா பதினோராம் தேதி பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஏழாம் பாவத்துல உள்ள சுக்கிர பகவான் எட்டாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார் மேச ராசிக்கு. அடுத்து சித்திரை மாசம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா குரு பகவான் ஒன்பதாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். இருபத்தி ஏழாம் தேதி தான் புதன் வந்து எட்டாம் பாவத்துக்கு வர்றார். புதன் கரெக்டா சித்திரை மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆகிறார் உங்களுடைய அதிபதியான புதன் பகவான். அப்ப பாருங்க, இந்த மாசம் பாருங்க உங்களுக்கு வக்ர நிவர்த்தி ஆகிறது மிகப்பெரிய ஒரு யோகம். அதை நான் சொல்றது சித்திரை மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம். அப்ப நிறைய ஒரு மாற்றங்கள், நிறைய ஒரு தடைகளை தாண்டி ஜெயிக்கக்கூடிய அனுகூலங்கள் உங்களுக்கு தேடி வரும் இந்த சித்திரை மாசம். எது வந்தாலும் சரி, எவ்வளவு ஒரு தடையில பார்த்தாங்க தெரியுங்களா கன்னிராசி என்பவர்கள். ஏன்னா உங்க ராசிக்கு கேது வந்துட்டாவே இங்க குழப்பம் வந்துருங்க. ஒரு ஸ்டெடியான ஒரு மைண்ட் இவங்கள்ட்ட கிடையாது. அதாவது அக்டோபர் மாசம் வந்து பாருங்க, நிறைய குழப்பங்கள், நிறைய ஒரு மருத்துவ செலவுகள், நிறைய விரய செலவுகள், ஒரு மனக்குழப்பங்கள் எல்லாமே கன்னிராசி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு மைண்ட் செட்டு இவங்கள்ட்ட இல்லை. கரெக்டான ஒரு மைண்ட் செட்டு ஒரு விஷயத்துல இறங்கி ஜெயிக்க முடியல அப்படிங்கிற அனுகூலம் உங்கள்கிட்ட இவங்கள்ட்ட இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் சொல்றது. அது மட்டும் இல்லாம தொழில், வேலை, உத்தியோகம் இதுல அப்படியே ஸ்டெப் ஸ்டெப்பா எடுத்து பார்த்தோம்னா சரியான பலன் இங்க கிடையாது. நிறைய ஒரு தடைகளை பாக்குறாங்க. குடும்பத்துல கணவன் மனைவி ஒற்றுமை, இது எல்லாமே ஒரு தடையை இதுக்கு முன்னாடி இருந்துச்சு, இதுக்கு முன்னாடி இருந்துச்சு நிறைய பேருக்கு. ஏன்னா எட்டாம் இடத்துல குரு இருந்தார் பாத்தீங்களா. அப்ப கணவன் மனைவி பிரச்சனையோ, இல்ல வேலை பிரச்சனையோ, உத்திய பிரச்சனையோ, ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறதோ, இல்ல நண்பர்கள் பிரச்சனையோ, கூட்டு தொழில் ஏதாச்சும் ஒரு தடைகளை ரொம்ப சந்திச்சாங்க. பொருளாதார ரீதியாக ரொம்ப பாதிப்பு அடைஞ்சவங்க கன்னி ராசிக்காரர் தான். ஏன்னா இந்த ராசியை எதிரி, பகை, போட்டி, போராட்டம் எல்லாமே நோக்கி வரக்கூடிய ராசி. அப்ப ஏதாச்சும் ஒரு கலகம், த தனு தடைகள், தாமதங்கள், டாக்குமெண்ட் பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, சகோதர சகோதரி ஒரு பிரச்சனை, உடம்பு சார்ந்த தாக்கங்கள், இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா கன்னி ராசிக்காரர் தான். இதுக்கு முன்னாடி இது மாதிரி ஒரு நிறைய ஒரு தடைகளை தாண்டி தாண்டி தான் வந்துகிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு நிம்மதியான ஒரு அனுகூலம் கன்னிராசி கிடைக்கல. எப்ப கிடைக்கும் போது கரெக்டா சித்திரை மாசம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கை வெளிச்சமா மாறுது. எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்னு நின்னு ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி வருதுங்க கன்னிக்கு. ஏன்னா கன்னி ராசி டைம் சூப்பரா இருக்கு.
கன்னிராசியுடைய டைமிங் சூப்பரா பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையை மாத்தக்கூடிய குணம் வருது. எவ்வளவு ஒரு துன்பம் வந்துச்சு, எவ்வளவு ஒரு வருஷம், இந்த ஒரு வருஷமா எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க, நிறைய தடைகளை பார்த்தீங்க, அதுக்கெல்லாமா பதில் சொல்லக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. சூப்பரா இருக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு பலனை இந்த மாசத்துல கொஞ்சம் பார்ப்பீங்க. சித்திரை மாசம் பதினொன்னுல இருந்து பதினெட்டுக்குள்ள பாருங்க, நிறைய விஷயம் உங்களுக்கு மாறும். ஒரு மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு அனுகூலமாக வரக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. இதை ஏற்பாடு பண்ணிக்கங்க, கண்டிப்பா ஜெயிக்கலாம். நான் கெட்ட பலன் இந்த மாசத்துல சொல்ல மாட்டேன், நிறைய நல்ல பலன் வருது. ஏன்னா புதனும் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு, அதுவும் இங்க ஒரு பலன். நிறைய பேருக்கு உடல் உபாதைகள், தோல், ஸ்கின்னு, வயிறு பிரச்சனை, நரம்பு சம்பந்த பிரச்சனை, ஏதாவது ஒரு தாக்கங்கள் கண்டிப்பா கன்னிராசி கண்டிப்பா இருந்திருக்கும். ஏழாம் பாவம் அடிவயிறு, உஷ்ணம், உடம்பு உஷ்ணம், நீர், சுவாச பிரச்சனை, சளி தொந்தரவு, இது மாதிரி ஏதாச்சும் ஒரு தடையில பார்த்தாங்க கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க கன்னி ராசிக்காரங்க. இனிமே நல்ல ஒரு அனுகூலம் இனிமே இருக்குது. என்னுடைய முதல் பலன் கன்னி ராசி என்பவர்களுக்கு குருவுடைய பார்வை அவங்க ராசியில படுறதுனால ஒரு உயர்ந்த பதவி, உயர்ந்த பொசிஷன், ஒரு ப்ரமோஷன் இவங்களுக்கு கிடைக்க போகுது. ஏதோ ஒரு வகையில ஒரு மாற்றங்கள் வாழ்க்கையில ஒரு மாத்தி அமைக்கக்கூடிய நேர காலம் இந்த மாசத்துல வருது. அப்ப வேலை உத்தியோகம் இடமாற்றம் கண்டிப்பா உண்டா இல்லையா? கண்டிப்பா இருக்கணும். அது நல்ல ஒரு மாற்றமாக உங்களுக்கு அமையணும். தொழில் மாற்றம், வேலை உத்தியோக மாற்றம் கண்டிப்பா இந்த மாசத்துல நம்ம பண்ணிக்கலாம். கண்டிப்பா அந்த மாற்றம் ஆட்டோமேட்டிக்கா வந்துரும். வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், அந்த முயற்சி எடுத்துட்டா இன்னும் போக முடியலன்னு வெளிநாடு வெளியூர் யோகம் போக போறீங்க. சனி பகவான் உங்களை அமைச்சு அழகா சூப்பரா அமைச்சு கொடுப்பார். ஏன் வேலை உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றமா வரும்? சனி பகவான் குருவுடைய கால்கிட்ட அந்த குரு உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியத்துல இருக்கிறார். அப்ப வேலை உத்தியோகத்துல உயர்ந்த பதவியோ ப்ரமோஷனோ நல்ல அனுகூலமோ உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்புறம் சூப்பரா உங்களுக்கு இது அமைச்சு கொடுக்கிறார். அப்ப வேலை உத்தியோகம், இடமாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே இந்த மாசத்துல பண்ணிக்கலாம். வெளிநாட்டுல வேலை, வேற கண்ட்ரியில வேலை, வெளிநாட்டுல வேலை பாக்குறேன், நான் வேற கண்ட்ரிக்கு முயற்சி பண்றேன், இப்ப நான் போகலாமா வேண்டாமா? கண்டிப்பா போகலாம். வேற கண்ட்ரி விட்டு இடம் விட்டு இடம் போகலாம். இல்ல வேற கம்பெனில நீங்க வேலை உத்தியோகம் மாற்றம் நல்ல ஒரு அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இது எல்லாமே வாங்குற யோகமும் இந்த மாசத்துல வரும். பாத்துக்கோங்க. ஏதோ ஒரு இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ நீங்க வாங்க போறீங்க, அந்த பிளான் மைண்ட் செட்ல ஓடிடும். நம்ம சொந்தமா வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்குற எண்ணத்தான் மைண்ட் செட்ல வரும். கண்டிப்பா பண்ணிக்கோங்க. வைகாசி மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல டைமிங் வேலை செய்யும். அதே மாதிரி பூர்வீக சொத்துல டாக்குமெண்ட்ல இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, ஏதாச்சும் வழக்கு பிரச்சனை போய்கிட்டே இருக்கீங்களா, அந்த வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு நிரந்தரமான ஒரு அனுகூலம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும்.
ஒரு விபரீத ராஜயோகம் உங்களுக்கு இருக்கு. பன்னெண்டாம் வீட்டு அதிபதி எட்டாம் இடத்துல இருந்தா கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம். சூரியன் உச்சமாகி உட்காந்துருக்காரு. அப்ப அரசாங்கம் மூலமாக திடீர் யோகம் உங்களுக்கு உதவிகள், நல்ல ஒரு அனுகூலங்கள் வருது. அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, தைரியமா எழுதுங்க. உங்களுக்கு கண்டிப்பா அரசாங்க வேலை நூத்துக்கு நூறு பர்சன்ட் கண்டிப்பா கிடைக்கும். திடீர்னு கிடைக்கும். கன்னிராசிக்கு திடீர்னு அரசாங்க வேலை உங்களுக்கு அனுகூலமா அமையறது வாய்ப்பு இருக்கு. திருமண வாழ்க்கையில காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், இதுல உள்ள பிரச்சனை, கோர்ட்டு கேஸ், வம்பு ஒரு முடிவுக்கு வரும். திருமணம் தைரியமா இந்த மாசம் முடி பேசுவாங்க. வைகாசி மாசம் திருமணம் முடிஞ்சிரும். நிறைய பேருக்கு வீட்டுல சுபகாரியம் நடக்கும். ஒன்னும் வீடு கட்டி ப கிரகப்பிரவேசம் பண்ணணும், இல்ல திருமணம் பண்ணணும். ரெண்டு விஷயத்த ஏதாச்சும் ஒரு விஷயம் கண்டிப்பா கன்னிராசிக்கு வருது. இனிமே தடைகளை நீங்க நிவர்த்தி பண்ணி வெற்றியா பார்க்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. அதே மாதிரி உடம்பு பிரச்சனை, உடல் உபாதைகள், மருத்துவ செலவு இனிமே வராது. நல்ல ஒரு அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைக்குது. மருத்துவ செலவுமே இல்லை, மருத்துவ செலவு குறைஞ்சு நல்ல ஒரு மகத்தான ஒரு நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. தொழில நல்ல ஒரு லாபத்தை கொடுக்குறாருங்க. இதுல தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா தொழில ஆரம்பிங்க. சூப்பரான ஒரு டைம் கிடைக்கும் உங்களுக்கு. குருவுடைய பார்வை உங்க ராசியில படுறதுனால அவர் நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். ஏன்னா அவர் ஒன்பதாம் இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்கிறாரு, உங்களை பார்க்கிறாரு, அடுத்து வெற்றி ஸ்தானத்தை பார்க்கிறாரு. அப்ப எல்லாமே தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை தசாபதியை பார்த்துட்டு சித்திரை பதினெட்டுக்கு அப்புறம் ஜாதகத்தை பார்த்துட்டு கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. வைகாசியில ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல ஒரு யோகம் இருக்கும். அதே மாதிரி எதிர்பார்த்த லாட்ரி யோகம், மிகப்பெரிய பெருங்கொண்ட பணம் சார்ந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கும் பாருங்க. மிகப்பெரிய பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு கண்டிப்பா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிரும். லாட்ரி யோகம் கண்டிப்பா வரும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட வரையும் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ண கண்டிப்பா வெற்றி நிச்சயம். அரசியல்வாதிகள்லாம் பாருங்க, நிறைய அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிரும். பெண்களுக்கு தொழில் வேலை, கமிஷன் வேலை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். மெயினா கமிஷன் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே லாபத்தை கொடுக்குறாரு. அப்ப இந்த காலகட்டம் பாருங்க, உங்களுக்கு எல்லாமே வெற்றியா வருது. இப்ப நம்ம நட்சத்திர பலன்கள் போது முதல் நட்சத்திரம் உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இதுலயுமே தைரிய குணம் இருக்கும். இதுலயுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தன்மானத்தோட தைரிய குணம் உங்கள்ட்ட எப்போதுமே உண்டு. உங்க தைரியக்கேற்ற அனுகூலம் இப்ப கிடைக்குது பாருங்க. வீடு, இடம், பூமி, லாபம், வருமானம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. சொந்த முயற்சி எடுக்கக்கூடிய நபர்கள்லாம் முயற்சி எல்லாமே வெற்றியா மாறுது பாருங்க. உத்திரத்துல பிறந்தவங்க ஒரு விரைய செலவு பண்ண போறீங்க. வீடோ இடமோ வண்டியோ வாகனமோ வாங்குற யோகம் வருது. ஒரு இடத்தை மாத்த போறீங்க. வேலை உத்தியத்துல ஒரு இடம் மாற்றம் கண்டிப்பா வருது. தொழில் மாற்றம் வருது. மாணவ மாணவிகளும் திடீர்னு அரசாங்க வேலை, அரசாங்க மூலம் அனுகூலம், இது எல்லாமே வரும். தந்தையோட ஊர்ல கொஞ்சம் கவனமா இருங்க. இதுலயுமே ஜாமீன் போறதை கொஞ்சம் தவிர்த்துங்க. இந்த மாசத்துல ஜாமீன் போறது, வண்டி வாகனத்தை போறது கொஞ்சம் எதுலையுமே கொஞ்சம் கவனிச்சு பண்ணிக்கிறது இந்த மாசத்துல நல்லது. மற்றபடி பார்த்தா இது எல்லாமே ஒரு ஒரு மாற்றத்தை இந்த மாசம் கண்டிப்பா வரும் உத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து அஸ்தனத்துல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாக போகுது. என்ன மனசுல ஆசை வச்சுன்னா அந்த ஆசை நிறைவேறி அனுகூலமா வர்றது வாய்ப்பு இருக்கு. லாபம், வருமானம், வேலை, உத்தியோகம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு அஸ்தத்துல பிறந்தவங்களுக்கு. ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி போறது. வெளிநாடு, வெளியூர், வேலை, உத்தியோகம், இடமாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே இந்த மாசத்துல கண்டிப்பா பண்ணிக்கலாம். உத்தியோக மாற்றம்னா கண்டிப்பா உண்டு உங்களுக்கு. ஒரு அதுவும் மெயினா பாருங்க, இந்த ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கலையில சம்பந்த உணவு சம்பந்த வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை நல்ல ஒரு அனுகூலமா வாய்ப்பு இருக்கு. உங்க மனசுக்கு பிடிச்ச வேலை உங்களுக்கு அனுகூலமா அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு முயற்சியும் உங்க வெற்றிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து சித்திரத்துல பிறந்தவங்க, இதுலயுமே தைரியமான குணம் இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. உங்க தைரியம் எல்லாமே அனுகூலமா அமைய அமைய போகுது. உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வருது. வீடு, இடம், பூமி, நண்பர்கள், பழக்க வழக்கம் இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில லாபத்தை கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவி கொடுக்குறாரு. வெளிநாடு பயணங்கள், வெளியூர் பயணங்கள் எல்லாமே நிறைய விஷயத்த பண்றாப்புல வருது. கட்டிடத்துறை லாபம் நபர்கள், போலீஸ், இராணுவத்துறை, மெக்கானிக்கல், நெருப்பு சம்பந்த வேலை, இது எல்லாமே பாருங்க நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே அனுகூலமா இந்த மாசம் சூப்பரா இருக்கு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? பயங்கரமான ஒரு வெற்றி பாதை, விபரீத ராஜயோக பாதையை நோக்கி நீங்க போயிட்டு இருக்கீங்க. வரக்கூடிய சித்திரை மாத பலன் கன்னி ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.